நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அச்சு வெள்ளம் மாதிரிங்க. நாலு காம்பும் சும்மா பார்க்குறவங்க அந்த காம்பு வரிசையும் மடி வரிசையும் பார்த்துட்டு அப்படியே கண்ணை வச்சுருவாங்க. அப்பேற்பட்ட மடி செட்டு, நல்ல காம்போலம். ஒரு ரெண்டு ஈத்து போட்ட மாட்டுக்கு கூட இவ்வளோ ஒரு காம்பு இவ்வளோ தரமாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. அந்த மாதிரி தலைச்சங்கிடாரியிலேயே நல்ல காம்போலத்தோட அருமையான கிடாரியாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இன்னும் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துக்கெலாம் நடக்க முடியாத அளவுக்கு மடியும் வைக்கும், நல்ல காம்போலமாக இருக்குங்க. இப்போவே வந்து நல்லா நீள நீளமாக காம்பு ரொம்ப அருமையாக மடி இருக்குது. காம்பும் சூப்பரான காம்போடு இருக்குதுங்க. நல்லா ரோஸ் காம்பு, பஞ்சு காம்புங்க. இந்த கிடாரியை பற்றின விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா நாலே பல்லு தாங்க. கிடாரி பார்த்தீங்கன்னா இப்போ தலைச்சம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. கன்று போட பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் இன்னும் டைம் வந்து கண்டிப்பாக ஆகும். நடக்க முடியாத அளவுக்கு கண்டிப்பாக இந்த தலைச்சம் ஈத்துலேயே வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து மடி வைக்குங்க. நல்ல வளமான கிடாரி, நல்ல முகலட்சணம் பாருங்கள். ஒரு பார்க்குறதுக்கு ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்குங்க. கட்டுத்தரைக்கு ஒரு கிடாரினாலும் சரி நல்லா அம்சமாக இந்த மாதிரி காம்போலத்தில் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குதுன்னு ஒவ்வொரு காம்பும். அதே போல் சுழி பாருங்கள், கை வச்சு காமிச்சிருக்கு. ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. நெத்திலையும் அதே போல் அதே போல் பாருங்கள், நெத்தியில் சுழியே கிடையாது. இருக்க வேண்டிய சுழி எல்லாம் கை வச்சு காமிச்சிருக்குங்க. சுழி சுத்தமான கிடாரி. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான கிடாரிங்க. நல்லா வளர்த்துருக்குறாங்க. கிடேர் நல்லா உருண்டையில் நல்லா ஜம்முன்னு நல்லா மடி செட்டோட நல்லா சீரான கிடாரிங்க. நல்லா வளமாக இருக்குது. ஒன்றே ஒன்றுனாலும் தரமாக தெளிவாக வந்து கொண்டு போய் கட்டுறதுல வந்து நம்பிக்கையாக கட்டி வைக்கலாம். அந்த மாதிரி அற்புதமான கிடாரியாக இருக்குங்க. பத்து நாளைக்குள்ளே கன்று போடும். கண்டிப்பாக இந்த ஈத்துலேயே வந்து ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் பால் அளவு தாராளமாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது மூணாவது ஈத்தெல்லாம் ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர்லாம் அசால்ட்டாக வந்து கறக்கும். இப்போ தலைச்சம் ஈத்து நாலு பல்லு கிடாரிங்கிறதுனால ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. இன்னும் வந்து பை வந்து இனிமேல் தான் வந்து இறங்கும். இந்த காம்போலத்துக்கு கறக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. தலைச்சம் ஈத்துலேயே வந்து மிஷின் போடுற அளவுக்கு காம்பு இருக்குது. இது வந்து ரொம்ப ரேர் தான். இந்த மாதிரி காம்பில் வந்து இந்த மாதிரி ரோஸ் காம்பில் பஞ்சு காம்பு நல்ல இளம் மடியில் அருமையாக இருக்குங்க. அதே போல் இந்த கிடாரியோட குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. ரொம்பவே ஒரு பொறுமையான குணம் கொண்ட கிடாரின்னு சொல்லலாம். இந்த கிடாரியோட மடி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, காம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, பை தோல் பாருங்கள் நல்லா நைஸ் தோலுங்க. நம்ம வந்து அந்த மடி தோலை வந்து இழுத்து காமிக்கும் போதே உங்களுக்கு வந்து தெரியும், நல்லா நைஸ் தோல் மடி. அதனால் நல்லா மடி வைக்கும். கறக்கிறதும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபெயிலர் பண்ணாத, கண்டிப்பாக நல்ல கறவை வந்து கண்டிப்பாக இந்த தலைச்சயத்துலேயே கறக்குங்க. இந்த கிடாரியோட விலை பொறுத்த வரைக்குங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சொல்லிருக்குதுங்க. கண்டிப்பாக அதிலேருந்து அனுசரித்து கொடுக்குறோம், கூப்பிட்டு பேசுங்க. கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜி என்பவர் இடத்துலேருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கு, அனுசரித்து கொடுத்துர்லாம், கூப்பிட்டு பேசுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.